Hello friends, welcome to our channel. நம்ம இன்றைக்கி ஒரு ஹெல்த்தியான ரெசிபி பார்க்க போகிறோம். வல்லாரைக்கீரை துவையல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். நான் இந்த துவையல் செய்கிறதுக்கு ஆர்கானிக் வல்லாரைக்கீரை எடுத்திருக்கேன். இந்த ஆர்கானிக் கீரை ஒரு பிரெயின் ஷேப்லேயே இருக்க மாதிரி இருக்கும். இதுலேயே ஹைப்ரிடும் இருக்குது. இதை காட்டு வல்லாரைன்னு சொல்லுவாங்க. நம்ம ரெண்டுத்துலேயுமே சமையல் செய்யலாம். ஆர்கானிக் கீரையில் இருக்க அதே சத்து இதுலேயும் 70 to 75% வரைக்கும் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த கீரையை நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. இப்போ நான் இதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டேன். இதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்த பிறகு இந்த காம்போட முனையில் இருக்க பகுதியை மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது கீரையை க்ளீன் பண்ணியாச்சு. நம்ம இப்போது துவையல் செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம். ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதில் 1 டீஸ்பூன் சீரகம், 4 காஞ்ச மிளகாய், 5 பல் பூண்டு, 10 சின்ன வெங்காயம், சின்ன பீஸ் புளி, இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா இந்த அளவு வதங்கின பிறகு நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க கீரையை இதில் சேர்த்துக்கோங்க. கீரையை சேர்த்து இதை ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு 5 மினிட்ஸ்க்கு மீடியம் ஃப்ளேமில் குக் பண்ணிக்கோங்க. இப்போது 5 நிமிஷம் ஆயிடுச்சு. 5 நிமிஷம் ஆன பிறகு இதில் அரை கப் அளவு துருவன தேங்காய், தேவையான அளவு உப்பு சேர்த்து ஒரு நிமிஷத்துக்கு வதக்கிக்கோங்க. ஒரு நிமிஷத்துக்கு வதக்கின பிறகு ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆறின பிறகு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இதை தாளிச்சிக்கலாம். ஒரு சின்ன கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு அதில் அரை டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் உளுந்து, கருவேப்பிலை இலைகள் சேர்த்து தாளித்து நம்ம அரைச்சி வச்சுருக்க வல்லாரைக்கீரை துவையெல்லாம் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம vallarai keerai recipe சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பாட்டில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.